அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவி, சென்னையை சேர்ந்தவர், யோகரத்னா யோக சிரோமணி யுவஸ்ரீ யோகா ஆசிரியர் மற்றும் உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். உலகம் முழுக்க இருசக்கர வாகனத்தில் உலக அமைதிக்காக செல்ல இருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துலேருந்து இதை பணியை சேர்ந்துட்டு வரேன், உலக அமைதி. அது இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு எண்பத்தி ஏழுலேருந்து யோகா பயிற்சி கொடுத்துட்டு வரேன். இப்போ நேற்றும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதுக்கு முந்தின நாளும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி மாதத்தின் கடைசி நாளான, வருடத்தின் கடைசி நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இன்றைக்கி. அதாவது இப்போ வந்து விடிக்காலையில் இரண்டு நாற்பது மணி ஆகுது, நடுராத்திரி. தூக்கம் வரமாட்டுது, என்ன பண்ணுறது? இப்போ வந்து எதை பற்றி பேச போகிறோன்னா, கேப்டன் விஜயகாந்த், கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க, என் மனதில் பட்டவை. அதே மாதிரி ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, சரியாக சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி பிடிக்கல, தூக்கமும் வரமாட்டுது. எல்லாருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கே எப்படி இருக்குன்னா அவங்க வீட்டில் எப்படி இருக்குன்றதை நம்ம நினச்சி பார்க்கணும். அதுதான் இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம எல்லாம் சொல்லிக்கலாம், பட் ஆனால் அவங்க குடும்பத்தில் பிள்ளைகள், அவர்கள் மனைவி, சகோதரி, தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் மற்றும் அவங்க குடும்பத்தார், அண்ணன் தம்பி எவ்வளோ பேர் இருப்பாங்க, அவங்களோட குடும்பம்லாம் இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப இப்போ வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நம்ம எல்லாரோடைய மனசும் கொஞ்சம் அமைதி ப ஆகிறதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா அதிலலாம் நம்ம பங்கெடுத்துக்கணும். ஏற்கனவே பங்கெடுத்துட்டு தான் இருக்கோம். மேற்கொண்டு நம்ம பிரார்த்தனை மூலிமா அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மனசில் அமைதி திரும்பணும் அப்படின்றத கடவுள்கிட்ட பிரார்த்து பிரார்த்தனை செய்வோம். இப்போ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, அண்ணன் கர்மயோகி, அவர் வந்து ஒரு பெரிய யோகின்னு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. தலைவர் கேப்டன் திரு விஜயகாந்த் அவர்கள் அவங்க பார்த்தீங்கன்னா வெறும் மக்கள் பணி மட்டும் இல்லை, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஜீவராசிகள், பெட் அனிமல்ஸ், செல்ல பிராணிகள் நிறைய இருக்குது. அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அது இல்லாமல் அவருடைய மகன்கள்லாம் வந்து செல்லப்பிராணியெல்லாம் வந்து ரொம்ப நேசிக்கிறவங்க. அது உலகம் அறிந்த உண்மை. நிறைய பேர் அதை பற்றி மறந்துருப்போம். நான் அதை பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். டக்குன்னு இப்போது யூடியூப்பில் அப்படி போட்ட உடனே என்ன வந்ததுன்னா, நம்ம தந்தி டிவியிலேருந்து அந்த இது போட்டிருந்தாங்க. என்னென்னா, அவங்க வீட்டில் வந்து நிறைய செல்லப்பிராணி நாய்கள் இருக்கும், செல்லப்பிராணிகள், செல்லக்குட்டிகள். அதில் ஒரு செல்லப்பிராணியோட பேர் வந்து நிம்மி. இந்த நிம்மி வந்து விஜயகாந்த் சார் எப்போ வருவார் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லையே காத்துக்குன்னு இருக்கிறத வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிம்மி. ஸோ இப்போது நிம்மி போன்று மற்ற செல்லப்பிராணிகள்லாம் கூட அவங்க வீட்டில் இருக்கும். எல்லாருக்கும் இதே திங்கிங் தான் இருக்கும், இதே சிந்தனையில் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளை விட முன்னாடியே அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். இதுதான் வந்து உண்மை. இருந்தாலும் வந்து ஒரு அன்புனால அப்படியே காத்துக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. சரியாக சாப்பிடக்கூட மாட்டாங்க. நம்மலாம் வந்து அப்படி இப்படி போயிட்டு எப்படியா சாப்பிட்டுடுவோம். ஆனால் இந்த வீட்டில் நம்ம வளர்க்குற செல்லப்பிராணிகள் இருக்க அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப அன்பு. அவங்க வந்து வெறும் லவ் தான். நீங்கள் எவ்வளோ உணவு கொடுக்குறீங்க அதெல்லாம் இல்லை, ரொம்ப அன்பு. நம்ம திருநாயங்கிட்டே நம்ம வந்து பழகிட்டோம்னா அது நம்ம நம்ம எப்போ வந்து அதுக்கு பிஸ்கெட் போடுவோம்லாம் திங்க் பண்ணாது. நம்ம எப்போ வந்து அதுக்கிட்டலாம் இருக்கும், அப்படி இப்படி குதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஃபீலிங்லேயே தான் இருப்பாங்க. அதுதான் உண்மை. அந்த மாதிரி இவங்க வீட்டில் இருக்கிற செல்லப்பிராணிங்க வந்து அப்பா எப்போ வருவார், அப்பானா விஜயகாந்த் கேப்டன் அண்ணன் அவர்கள் எப்போ அப்பா வீட்டுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஆவலாக அப்படியே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, முதல்ல அவங்க குடும்பத்துக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, ஏன்னா நாங்கள் வந்து பல காலமாக வந்து நாய்ங்கள்லாம் வளர்க்குறோம். அது இல்லாமல் தெரு நாய்ங்களுக்கெல்லாம் வர செல்லப்பிராணிங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் காட்டிட்டு தான் வரோம். வீட்லேயும் ஒன்று, எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குது, ப்ரௌனின்னு சொல்லிட்டு பேர், ஓகேங்களா. இதுக்கு முன்னாடி ப்ரௌனிக்கு முன்னாடி டிங்கு அப்பு அப்படின்லாம் சொல்லிவிட்டு ரெண்டு டிங்கு வச்சுருந்தோம். அது நாய்க்கு பேர் டிங்கு. இதில் ஒரு டிங்கு வந்து எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூற்றி மூன்றில் வந்து இறந்துட்டார், காலமாயிட்டார். அந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் வளர்ந்த நாய் பேர் வந்து டிங்கு. அந்த டிங்கு வந்து சாப்பிடவே இல்லைங்க. அப்படியே சோகமாக இருந்து அழுதுகிட்டே தான் இருந்து. அப்பாவோட உடல் வச்சிருக்கும் போதும் அழுதுட்டு தான் இருந்து. அப்புறமா நாங்கள் தகனம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அது அப்படியே அழுதுட்டு தான் இருந்து எதுவுமே சாப்பிடல. ஏன்னா இது சாப்பிட மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பார்த்தா ரொம்ப கவலையாகி டல்லாக வேறு ஆகிடுச்சு. தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னுச்சு. ஸோ அப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோன்னா, எங்கள் வீட்டில் அம்மா, நான், அண்ணன் எல்லாம் குடும்பத்தாரெலாம் ரொம்ப துக்கத்தில் இருக்கும், அழுதுன்னு தான் இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து இதை எப்படி சமாதானம் பண்ணுறதுனே தெரியாமல் அதை வேண்டதாகிடுச்சு. சாப்பிடுப்பா, தண்ணியாச்சும் குடிப்பா, குளுக்கோஸ் கொடுப்பா, அது கொடுத்து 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 டெய்லி அதுக்கிட்ட பேசி பழகி ஃபஸ்ட்டு நீராகாரம் தான் ரெண்டு மூணு நாளைக்கு நாங்கள் வந்து அப்படியே ஸ்பூனில் கொடுத்தோம் குளுக்கோஸு அதெல்லாம். ஏன்னா அதுக்கு ஒரு தெம்பு வரணும், இல்லைன்னா எதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அது இன்னும் கவலையாகிடும். ஸோ அதை கொடுத்து தேத்தி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் அதுவும் இயல்பான ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு சாப்பாடெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிது. அதனால் இப்போது நம்ம கேப்டன் சாரோட குடும்பத்துக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சமயம் இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா, இல்லை யாராவது தெரிஞ்சவங்க இதை பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து. வீட்டில் நிம்மி, மற்ற சின்ன செல்லப்பிராணிங்க பேர் எனக்கு தெரியாது, இப்போ நிம்மி என்ற பேர் தான் பார்த்தேன். நிம்மி செல்லக்குட்டி, <laughs> பாச்சா குட்டி. நீங்கள் அதுக்கிட்ட என்ன சொல்லுங்கள், செல்லம் அப்பா நம்ம கூட தான் இருக்கார், எங்கேயோ போகல, சாப்பிடுப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட கொஞ்சம் கெஞ்சுங்க, ரொம்ப பணிவாக கேளுங்க. ஏன்னா நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படி மறந்து இருந்தால் கூட அது ரொம்ப ஃபீலிங்கில் இருக்கும். சரி அது சாப்பிடல அப்படின்னா எப்போ சாப்பிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டாம். டாக்டர்கிட்டலாம் கூட உடனே போகணுன்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுங்கன்னா, குளுக்கோஸு இதெல்லாம் வந்து நீராகாரம் நான் கலந்து, அப்புறம் மில்க்கு, பால் எல்லாம் நல்லா போட்டு அதுக்கு பிடிச்சமான இதெல்லாம் கலந்து ஸ்பூனில் எடுத்து எல்லாம் எல்லாம் செல்ல பிராணி எத்தனை பிராணி வீட்டில் இருக்கோ எல்லாம் எல்லாத்துக்கும் ஃபீலிங் இருக்கும், எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் ஊட்டுங்க, கொஞ்சம் பாடியில் கொஞ்சம் பவர் கிடைக்கும். அதுக்கு அப்போ தான் அப்புறமா ரியலைஸ் பண்ணி அவங்க இயல்பு நிலைக்கு திரும்பவும் படிப்படியாக வருவாங்க. இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஓகேங்களா? ப்ளீஸ். அது இல்லாமல் எல்லோரும் எல்லா தொண்டர்களும் அவங்க வீட்டில் இருக்க செல்ல பிராணிங்க கொஞ்சம் அமைதியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேண்டிக்கிங்க. உங்கள் உங்கள் ரூபத்தில் ஃபீலிங் தான் எனக்கு அந்த ஃபீலிங் வந்துச்சு, அதனால தான் பார்த்தேன். சரி இதை ஒரு வீடியோவை போடுவோம், இப்போ தான் எல்லார்கிட்டையும் ஷேர் ஆகும். ஷேர் பண்ணி எல்லோரும் வந்து ஃபீலிங்கை வந்து அனுப்புவாங்க நிம்மிக்கு, ஃபேமிலிக்கு எல்லாம். இன்னொன்று ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து வாடகை வீடு. இந்த வீடை பிடிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா வீட்டில் செல்ல பிராணி வளர்க்குறோம். சொந்த வீடு இல்லைன்னா ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீடு நம்ம மாறிட்டு தான் போவோம். இப்படி மாறும்போது வீடு யாரும் வாடகைக்கு யாரும் கொடுக்க மாட்டுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எல்லாரும் வந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு நாய் கண்டிப்பாக அவசியம். நாய்கள் தேவை அப்படின்னே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் நம்ம Peace Ravi Tv ஏற்கனவே, அதை பாருங்கள் தயவுசெய்து. நாய்கள் வந்து கண்டிப்பாக தேவை. தெருநாய்ங்களே இல்லாமல் பண்ணிடலாம். ஏன்னா ஒரு ஒரு நாயும் வந்து ஒரு ஒருத்தர் தத்தெடுத்து வீட்டில் வளர்க்கணும். உங்களுக்கு ரொம்ப துணையாக இருக்கும் வீட்டில். அதுவும் முதியோருங்களாம் இருக்க வீட்டில், பெண்கள்லாம் இருக்க வீட்டில் நாய் கண்டிப்பாக அவசியம். வரும் திருடனை பாதுகா பார்க்கறதுக்கு அப்படிலாம்லாம் கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஒரு மெயினான ஒரு துணை. ஒரு பத்து இருபது பேர் உங்கள் கூட இருக்கிற மாதிரி ஒரு நாய் இருந்ததுன்னா வீட்டில். அதனால் நாய் வைத்திருக்கவங்களுக்கு தயவுசெய்து வீடு வாடகைக்கு கொடுங்க. சொந்த வீட்டு வச்சுருக்கவங்க தயவுசெய்து மீறி கொடுத்தாங்கன்னா நிறைய பேர் வந்து வாடகை ரொம்ப ஹெவியாக சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால் கிடச்ச வீட்டில் நம்ம அப்படியே இருக்க வேண்டியதுதான். பட் ஆனால் நாய் கண்டிப்பாக தேவை. எங்கள் வீட்டில் ஒரு நாய் இருக்குது, ப்ரௌனி, ஓகேங்களா. இன்னும் ரெண்டு மூணு நாய் வச்சுக்கணும் ஆசையாக இருக்குது, முடியாது. அதனால் வெளியிலேயே அப்படியே பார்க்குற நாய்ங்களாம் அப்படியே கொஞ்சிட்டு ரோட்டில். இது பல ஆண்டு காலமும் இதே தான் சர்வீஸ். சில நாய்ங்க அடிக்கடி பட்டு இருந்ததுன்னா நண்பர் நண்பர்களோடெல்லாம் சேர்ந்து போய் ட்ரீட்மெண்ட்லாம் வேறு பண்ணுவோம். அப்படியே அடிப்பட்ட நாய்க்கு அப்படியே மஞ்சள்லாம் பூசி அதில் புண்ணாடுற மாதிரி இதெல்லாம் கூட ஒரு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். நடுவில் ஒரு நாய் ட்ரிப்ளிகேனில் ஒரு நாய் இருந்து அந்த நாய்க்கு வந்து பைக் ஏற்றிட்டு போயிடுச்சு காலில். அதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணோம், நானும் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சரவணன் இருக்கார், அவர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், அது எங்ககிட்ட தான் வரும், மற்றவங்கக்கிட்ட போகாது. ஏன்னா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற நாய் அவ்வளோ சீக்கிரம் போய் தொட்டுற முடியாது. நாங்கள் அதை தூக்கி மஞ்சள்லாம் பூசி ரணம்லாம் ஆற விட்டு அதை கொஞ்சி இப்போ இருக்குது, அப்படி இப்படி நடக்குது, ஹீல் பண்ணு. ஸோ நம்ம லவ், நம்ம அன்பை மட்டும் கொடுத்தா போதும் அவங்களுக்கு. உணவு வந்து ரெண்டாவது தான், ஃபஸ்ட்டு வந்து அன்பை கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம நிம்மிக்கு நிம்மிக்கோசரம் நம்ம ப்ரே பண்ணுவோம். நிம்மி ப்ளீஸ் எதாவது சாப்பிடுப்பா, அப்பா அங்கே தான் இருக்கிறார், சரிங்களா, கவலைப்படாதீங்க. அந்த சைடு நான் வரும் வந்து வரும்போது முடிஞ்சால் நிம்மியை என்றைக்காவது வந்து பார்க்க முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து பார்ப்பேன் நிம்மியை அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறேன். So just uh, two three words in English. It's actually everybody knows in Peace Ravi T V also I already made one video about uh, Captain Vijayakanth, a leader, political leader and great actor and great human being, great yogi who passed away two days ago. And today this video is all about uh, his pet dog. That they have a pet animals, many dogs in the home. One of the dog named called Nimmi. And Nimmi is really feeling very sad because the dad, Vijayakanth sir, not came home. But they know very well about what happened. But uh, I request the family, Please feed this dog if the dog not eat, because they will be very sad. If they not eat, they will lose the power. So please feed your dog. And we also have a brownie in our home. And earlier we have one another dog named called Tinku. That time my dad passed away. Tinku not eat. But we begged, we prayed Tinku and feed them glucose, water and milk and everything, and then made him alive. And then he come back to the normal uh, situation. Normal, normally, it become very normal after. But now they are very sensitive, so we have to care them a lot. And also I request each and everybody to have one uh, dog in the home, because they give a lot of love to you. It's very important. In India, in our place, it's not easy to find a rental house if we have a dog. If we can get the house, then it is expensive to pay a rent. So we have one dog now, but we serve many dogs in the streets, at least. So I request each and everybody to have one dog in the home. And now is the time for to pray for Nimmi and other dogs in Captain Vijayakanth sir's house. And uh, this was I explained in Tamil before, in Tamil. And uh, yeah, let we all pray for the family again. And uh, Vijayakanth sir is the paradise, looking everything. It's a great human being. Great, great, great a lot. Hats off. Great salute for his service. Om Namah Shivaya. Om Allah Jesus. Hari Om. எல்லாருக்கும் நன்றி. வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிம்மிக்காக நம்ம இப்போ ப்ரே பண்ணுவோம், ஓகேங்களா? விரைவில் நம்ம வந்து விஜயகாந்த் சார் கோயிலுக்கு போயிட்டு பார்த்துட்டு வருவோம், அடிக்கடி போவோம். So soon we will, it's time for to pray for Nimmi and the other dogs. And soon we will go to the temple called Vijayakanth sir temple. They will build soon. We will go regularly there. It's very nice person. People who are in overseas who don't know about Vijayakanth sir also, when you come to India, please go there. He's such a great man, great human being, great yogi. That's what I want to say this. So all my friends around the world who can watch Peace Ravi T V also know about this great human being, great leader, Captain Vijayakanth. Please also Google and search how he is, how he was. Such a great man. Thank you very much.